தனுசு ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் கூட்டு போகிற பக்கம்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டேன் மாட்டீங்க இதனால தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்மேரியும் கழுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லாருமே தனுசு ராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்க சொந்தக்காரங்க நண்பளுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டு போயிருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்க கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு தான் நீங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்குறக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் தனுசு ராசிக்காரங்க ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னா பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தான் இருக்கு கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்கப் போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்ன வந்து கூடையே கூட்டிகிட்டு போயிரே நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழ்ங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாவே இருக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் நீங்க இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தையெல்லாம் விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிட்டத்தட்ட பத்து மாதங்கள் அப்படிங்கிறது முழுவதுமாகவே முடிஞ்சிருச்சு மீதி இருக்கக்கூடிய இரண்டு மாதங்களும் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடக்கத்தில் முதல் நான்கு மாதங்களும் இந்த இடைப்பட்ட ஆறு மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படிப்பட்ட மாறுதலை தரப்போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் போது ரெண்டாயிரத்தி நம்மளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நல்ல ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது கிடைக்கப்போகுது அப்படின்னு வந்த தனுஷ் ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி முழுவதுமே உங்களுக்கு ஏமாற்றத்ததையே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கறது இந்த மற்ற கிரகங்களுடைய மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது முதலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்ர நிவர்த்தியும் குருவோடைய வக்ர பயிற்சியும் சூரிய பயிற்சியும் சுக்கர பயிற்சியும் இந்த நான்கு ராஜ கிரகங்களுடைய ஒட்டுமொத்த பயிற்சி பலங்களும் இந்த நவம்பர் மாதத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகிறதுனால கடந்த காலகட்டங்களில் உங்க வாழ்க்கையில நீங்க எதையெல்லாம் இழந்துட்டு கஷ்டம் கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்ர நிவர்த்தி எங்களுக்கு சனி பயிற்சி தெரியும் சாமி என்ன புதுசாக ஒன்று சனியுடைய வக்ர நிவர்த்தின்னு சொல்றீங்களே அப்படின்னா என்ன அப்படின்னு இத்தனை நாட்களாக உங்க வாழ்க்கையில் மைனஸாக மட்டுமே செயல்பட்டுக் கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டங்களுக்கு உங்களுக்கு முழுவதுமாகவே பிளஸ் ஆக மட்டுமே செயல்பட போகிறார் இதுதான் அந்த சனியுடைய வக்ர நிவர்த்தி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குருவுடைய ஏ வக்ர நிவர்த்தி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க தான் பார்த்தீங்கன்னா குருவ ராசி அதிபதியாக கொண்டவங்க இந்த ஒட்டுமொத்த குரு பயிற்சி பலன்களும் ஒரு ராசியில் எட்டாம் இடத்துக்கு நவம்பர் மாதத்தில் வரதுனால நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது இது இந்த அந்த பொருளாதார முன்னேற்றம் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் கடன் பிரச்சனை பிஸ்னஸ் லாஸ் ஆகிறது கொடுத்து பணம் வராமல் இருக்கிறது இது எல்லாமே வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டம் உள்ள உங்களுக்கு அப்படியே படிப்படியாகவே உங்கள் கிட்ட எல்லாமே கிடைக்க போகுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கர சுக்கரப்பயிற்சி சுக்கரப்பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இது வந்து பொது பலங்களாகவே பார்க்கப்பட்டாலும் இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது இதன் மூலமாக ஏற்பட போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே எல்லாம் செஞ்சுக்கிட்டு வந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படிச்ச படிப்பு கேட்ட மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ ப்ரைவேட் ஜாப்போ பேங்க் சேரோ நீங்கள் எங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போது கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க அவருடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு எதுனால் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறமோ உங்களுக்கு உங்களுக்கு கூடயே கூட நிறைய நபர் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைச்சி ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க ஆனால் நீங்கள் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே தான் இன்றைய வரைக்கும் இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க இனி நினச்சது எல்லாமே நடக்கும் தொழில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகவும் பெரியோருனுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடிங்கிக்கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனையும் அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமே தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் எளிமையாக திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலை அடையாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்கள் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரநபரிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையப்போகுது போகுது வாழ்க்கை துணையை இழந்த தனுசராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும் போது சொந்தக்காரையும் தப்பா பேசிடுவாங்களா வந்து இரண்டாவது திருமணம் பற்றி யோசிக்காம இருக்கீங்க இருக்கக்கூடிய பொருளாதார இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தையை பாக்கியதற்காக இங்கே தனுசுராசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் முருக போய் அடிப்பாடி செஞ்சு வந்துட்டு இருக்கோம் ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க இந்த வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டங்களில் உங்களுக்கு வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கிறதுனால விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும் பிரிந்திடக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா டைவர்ஸாக அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு அப்படி இல்லைன்னா சண்டை போட்டு தனியாக பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் அச்சத்தில் கணக்கு கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியை மட்டுமே சந்திச்ச அது லவ் தனுசு இருந்திருப்பாங்க திடீர்னு சண்ட சச்சரவு ஈகோ பிரச்சனை பிரேக்கப் ஆயிருக்கும் பெற்றோர் வந்து காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய நாட்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும்போது போது உங்களுக்கு முன்னாடி திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலவாக செஞ்சு முடிப்பீங்க எளிமையான பேச்சு திறமையால் அனைவரையுமே கவர்ந்து சமூகத்தில் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது உங்களுடைய நண்பர்கள் சொந்தக்காரங்க குடும்ப உறவுகளையும் உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் கூட அதிகமாகவே உள்ளது முடிஞ்ச அளவுக்கு தவறான உறவு தவறான நண்பர் என்று தெரிந்தால் உடனடியாக அவர்களை விட்டு விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது இனி வரக்கூடிய நவம்பர் மாதம் முதலே பார்த்தீங்கன்னா புதிய தொடக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது புதிய காதல் புதிய உறவு புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே கிடைக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு விரைவில் தனுசு ராசிக்காரங்க போக போகிறீங்க